ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ இந்த நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா super chat question and answer section. So நம்ம சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஃப்ரீ ப்ரெடிக்ஷன்ஸ் லைவ் நம்ம சேனலில் கண்டக்ட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதில் சில நேயர்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க, அவங்க ஜாதகத்துக்கு பலன் பார்த்து சொல்ல மாதிரி. அந்த மாதிரி வாரத்தில் மூணு நாட்கள் லைவ் பண்ணுறோம். வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கொஸ்டின் அண்ட் ஆன்சர், அதாவது ஜாதகம் ரிலேட்டடாக அல்லது பொதுவான ஜோதிடம் சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் ஏதாவது இருந்ததுன்னா அதற்கு நம்ம ஆன்சர் பண்ணிட்டு வரோம். அண்ட் then Saturday Sunday இரண்டு நாட்கள் பார்த்திங்கன்னா டைமிங் வேரியேஷன் இருக்கும். சனிக்கிழமை இரவும் ஞாயிற்றுக்கிழமை காலையிலையும் ஃப்ரீ ப்ரெடிக்ஷன்ஸ் நம்ம பண்ணிட்டு வரோம். இதுவும் லைவ் தான். அப்போ இந்த காலகட்டங்களில் இந்த லைவில் சில நேர்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஜாதகத்துக்கு பலன் கேட்டிருப்பாங்க. சூப்பர் சாட் லைவுங்கிறது, சூப்பர் சாட் கொஸ்டின் அண்ட் ஆன்சருங்கிறது அந்த மெத்தடில். ஸோ ஒருத்தர் கேட்டிருந்தார், நம்ம வியாழக்கிழமை லைவ்லேயே கேட்டிருந்தார். அவர் என்ன கேட்டிருந்தா அவருக்கான ஆன்சர் என்னங்கிறத நேரடியாக பார்த்துடலாம். அதாவது ஹரிஹர செல்வன் சொல்லிவிட்டு அவர் என்ன கேட்டிருக்காரு, ஐயா எப்பொழுது வேலை மாறலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி. டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா ஏழு பதினொன்று எண்பத்தி ஏழு ஒன்பது முப்பது பிஎம் கடலூர். அப்படி மாறினால் வேலை பறிபோக வாய்ப்பு உள்ளதா அப்படிங்கிற கேள்வி. ஆயில் எப்படி உள்ளது, சனி எட்டாம் வீட்டை பார்க்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தார். ஸோ அந்த ஜாதகம் என்னங்கிற பார்த்துடலாமா? ஏழு பதினொன்று எண்பத்தி ஏழு பாருங்கள், இதான் அந்த ஜாதகம். ஏழு பதினொன்று எண்பத்தி ஏழு ஒன்பது முப்பது பிஎம். ஸோ கடலூர். ஸோ ஜாதகம் உங்களுக்கு மிதுன லக்னம், ரிஷப ராசி, நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி ரெண்டாம் பாதம். இப்போ நடந்துகிட்ருக்கிற தசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தசை போயிட்டுருக்குது. ஸோ குரு தசையில் சனி புத்தி முடிஞ்சு புதன் புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரன் ஆகிட்டு இருக்குதுங்க. அடுத்த வருஷம் மார்ச் மாதம் வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச் வரைக்கும் புதனுடைய புத்தி. சரிங்களா? அப்போ குரு தசை புதன் புத்தி. இந்த ஜாதகத்தில் புதன் செவ்வாய் சாரம் தான் வாங்கி நிற்கிறார். செவ்வாய் நான்காம் வீட்டில் கேந்திர பலம் ஏறி அண்ட் குருவினுடைய பார்வையும் இருக்குது, சனிக்கும் குருவினுடைய பார்வை இருக்குது. இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா செவ்வாய்க்கும் குருவினுடைய பார்வை நெத்திலட்ச மாதிரி இருக்குது. ஓகே, செவ்வாய் இருபத்தஞ்சு டிகிரி, குரு இருபத்தெட்டு டிகிரி. செவ்வாயினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சனிக்கும் குருவினுடைய பார்வை இருபத்தஞ்சு டிகிரியில் நிற்கிது. அப்போ அந்த ஆறாம் இடத்தின் வழியாக, ஆறாம் இடங்கிறது உத்தியோகம் தானே, அப்போ உத்தியோகத்தின் வழியாக உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ், ஒரு முன்னேற்றம் உண்டு அப்படிங்கிறதான் காட்டுது. ஸோ அதனால் கன்ஃபார்மாக இடமாற்றம், ஜாப் சேஞ்சுங்கிறது காட்டுது. ஸோ வேலையின் நிமித்தமாக முன்னேற்றம் அல்லது வேலையிலேயே ப்ரொமோஷன், இப்போ இருக்கக்கூடிய இடத்துல ஏதாவது ஒரு ஹைக் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த கிரக சேர்க்கைக்கு சொல்லலாம். புதிய வேலை, வேலையில் இடமாற்றம் அல்லது இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ஹைக் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இது வேலை பறிபோகக்கூடிய அமைப்பு அப்படிலாம் கிடையாது. இப்போ ஆறாம் இடம் பாவத்துவமாக இருந்ததுன்னா பதட்டம் இருக்கும். இந்த ஆறாம் இடத்தில் சனியும் இருக்குது, சுக்கிரனும் இருக்குது, சந்திரனுடைய பார்வையும் இருக்குது, குருவினுடைய பார்வையும் இருக்குது. நடந்துட்டுருக்கிறது ச புதனுடைய புத்தி. ஸோ குரு தசையில் புதன் புத்தி, இந்த ஒரு பாயிண்ட்டு தான். இப்போ புதன் புத்தி செவ்வாய் சாரமாகனால ஆறாம் இடத்தோட தொடர்பு உள்ளே வருது. அப்போ ஆறாம் இடத்தோட தொடர்பு உள்ளே வந்துருச்சுனாலே உங்களுக்கு என்ன ஆகும்? வேலை சம்மந்தமாக, நோய் சம்மந்தமாக, கடன் பிரச்சனைகள் சம்மந்தமான ஏதாவது ஒன்று டவுட் ஓடிக்கிட்டே தான் இருக்கும் மனதளவில். அந்த பாயிண்ட் தான் இந்த இடத்துல ஒன்றும் பெரிய அளவில் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. வேலை இழப்புங்கிறது கண்டிப்பாக வராது. இடம் விட்டு இடம் மாறணும், சேஞ்சஸ் தான் காட்டுது, இல்லை ப்ரொமோஷனுங்கிற இப்போ தான் காட்டுது, புதிய வேலை அப்படிங்கிறத தான் காட்டுதே தவிர வேலை இழப்புங்கிறது கண்டிப்பாக இல்லை அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? ஸோ அதனால் இன்னொரு பாயிண்ட்டு, எட்டாம் இடத்தை வந்து சனி பார்க்குது சார், இது ஏதாவது பயமா? அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இங்கே பாருங்கள், இந்த சனினால் எந்தெந்த கிரகம் பாதிக்குதுன்னா சுக்கிரன் பாதிக்குது, சந்திரன் பாதிக்குது. ஆனால் சந்திரனாலையும் சுக்கிரனாலையும் சனி நல்லா நிற்கிறாரு. ஓகேவா? இந்த சனி கண்டிப்பாக நெகட்டிவ் பண்ணாதுங்க, கவலையப்பட வேணாம். ஏன்னா சு குரு பார்த்த சனி அப்படிங்கிறதுனால இந்த சனி நெகட்டிவ் பண்ணாது, ஆயில் விருத்தியை தான் கொடுக்குமே தவிர இதெல்லாம் பண்ணாது, பயப்பட வேண்டாம். சரிங்களா? ஆயில் சம்மந்தமான பயம் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்கள் போகவே தேவையில்லை. சனி எட்டாம் இடத்தை பார்த்தாலும் எட்டாம் இடத்தை கெடுக்குதுன்னு எடுத்துக்க வேண்டாம். இந்த இடத்துல எட்டாம் இடத்தின் வழியாக நன்மை தான் கொடுக்குமே தவிர கெடுதல்கள் கிடையாது. சரியா? ரைட். ஸோ இதுதான் சார் இந்த நே ஒரு நேரம் தான் நமக்கு பேமெண்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க, அவங்களுக்கான ஆன்சர் தான் இதை பார்த்துட்டோம். ஓகே. ஸோ அதனால் ஆயில் பற்றியான கேள்வியெல்லாம் நீங்கள் பயப்படவே தேவையில்லை, நல்லா இருக்குது. நீங்கள் காலகட்டம் ஜாப் சேஞ்ச் அல்லது ஜாப் ப்ரொமோஷன் இது போன்ற அமைப்புகள் தான் காட்டுது. சரிங்களா? ரைட். ஸோ பார்க்கக்கூடிய நேர்கள் உங்கள் ஜாதகத்துக்கும் பலன் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா வாங்க, சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் லைவ் ப்ரிடிக்ஷன் பண்ணுறோம். அந்த லைவ் ப்ரோக்ராமில் கலந்து கொண்டு உங்கள் ஜாதகத்தை டெக்ஸ்ட் பண்ணி இரண்டு கேள்விகளுக்கு ஆன்சர் கிடைச்சிக்கலாம், பெற்றுக்கலாம். சரிங்களா? ரைட். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.